Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் காலை நேர தலைப்புச் செய்திகள். தாய்வானுக்கு சுமார் $11 பில்லியன் மதிப்புள்ள ஆயுதங்களை வழங்கவுள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த தொகுப்பில் மேற்பட்ட ராக்கெட் ஏவுகணைகள், சுயமாக இயக்கப்படும் கோவிட்சர்கள் மற்றும் பல்வேறு ஏவுகணைகள் அடங்கும். ட்ரம்பின் இந்த அறிவிப்புக்கு காங்கிரஸ் இன்னும் ஒப்புதல் வழங்கவில்லை. அதே நேரம் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சி அமைத்ததில் இருந்து இரண்டாவது முறையாக தாய்வானுக்கு ஆயுதங்களை வழங்கவுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் உதவிக்கு தாய்வானின் பாதுகாப்பு அமைச்சு நன்றி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுடனான இந்த ஒப்பந்தம் நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்த உதவும் என தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த அறிவிப்பு குறித்து சீனா எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முடக்கப்பட்ட ரஷ்யாவின் சொத்துக்களை பயன்படுத்தி உக்ரைனுக்கு நிதியளிப்பதை போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் ஆதரித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகளில் $185 பில்லியன் பெறுமதியான ரஷ்யாவின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. இதனை பயன்படுத்தி உக்ரைனுக்கு நிதி அளிப்பதற்கு யோசனை முன்மொழியப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. இதுக்காக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கூட உள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள டொனால்ட் டஸ்க், இந்த முடிவு உக்ரைனுக்கு மட்டுமல்ல முழு ஐரோப்பாவிற்கு முக்கியமானது என்று வலியுறுத்தினார். ஐரோப்பிய தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும் என கூறியுள்ள அவர், ரஷ்யாவின் போரை அர்த்தமற்றதாக்க பிற தலைவர்களின் ஆதரவை பெற வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பணம் இல்லை என்றால் நாளை ரத்தத்தை சிந்த வேண்டியிருக்கும் எனவும் அவர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருவின் அமேசான் பகுதியில் உள்ள இபாரியா துறைமுகத்தில் டிசம்பர் 1ஆம் தேதி ஏற்பட்ட நிலச்சரிவில் இரு படகுகள் நீரில் மூழ்கிய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 44ஆக உயர்வடைந்துள்ளது. ஏற்கனவே விபத்து பகுதியில் இருந்து 14 உடல்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மாயமான 30 பேரும் உயிர் பிழைக்க வாய்ப்பில்லை என்று அறிவிக்கப்பட்டதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. வெறுப்பு பேச்சை கட்டுப்படுத்த தனது அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும் என ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் நடந்த யூத கொண்டாட்டத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 15 பேர் கொல்லப்பட்டதை அடுத்து ஆஸ்திரேலிய பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய சட்டங்கள் வெறுப்பு பிரிவினை மற்றும் தீவிரவாத கருத்துக்களை பரப்புபவர்களை குறிவைக்கும் என ஆஸ்திரேலிய பிரதமர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெறுப்பை பரப்புபவர்களுக்கு விசாக்களை ரத்து செய்யவோ அல்லது மறுக்கவோ உள்துறை அமைச்சருக்கு புதிய அதிகாரங்கள் வழங்கப்படும். யூத எதிர்ப்பு தடுக்கப்படுவதையும் எதிர்த்து போராடுவதையும் தகுந்த முறையில் பதிலளிப்பதையும் உறுதி செய்ய ஒரு புதிய பணிக்குழு நிறுவப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு யூதரும் ஆஸ்திரேலியருக்கும் நமது மகத்தான தேசத்திற்கு பங்களிக்க முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் இடையான போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவாக உள்ளன. இதற்கிடையே சமீபத்தில் நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட் கூறும்போது, நாங்கள் தான் ரஷ்யாவின் அடுத்த இலக்கு, நாம் தான், பலர் இந்த அவசரத்தை உணரவில்லை என்று கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு ரஷ்ய அதிபர் புடின் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது, ரஷ்யாவை ஒரு அச்சுறுத்தலாக சித்தரித்து ஐரோப்பிய மக்களிடையே வேண்டுமென்றே அச்சத்தை மேற்கத்திய தலைவர்கள் தூண்டி வருகிறார்கள். ஐரோப்பா மீது ரஷ்யா உடனடியாக தாக்குதல் நடத்தப் போகிறது என்ற கருத்தை ஊக்குவிப்பதன் மூலம் மேற்கத்திய தலைவர்கள் தங்கள் குடிமக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். இது ஒரு பொய், அப்பட்டமான முட்டாள்தனம். ஐரோப்பிய மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள் என்று கடும் கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியா கேரளாவுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தை அவசரமாக கொச்சி விமான நிலையத்தில் தரையிறங்கியது தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஜெட்டா விமான நிலையத்தில் இருந்து கோழிக்கோடுக்கு வந்தபோது நேற்று காலை தரையிறங்கும் கியரில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. விமானி இந்த துரித கோளாற்றை கண்டறிந்து விமான நிலைய ஆணையத்துக்கு தகவல் அளித்துள்ளார். இதன் பின்னர் விமானத்தை அவசரமாக கொச்சி விமான நிலையத்தில் தரையிறக்க அறிவுறுத்தப்பட்டு தீயணைப்பு படையினர் மற்றும் விமான நிலைய பாதுகாப்பு குழுவினர் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டனர். காலை 9:07 மணிக்கு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கி அதில் இருந்த 160 பயணிகளும் பத்திரமாக வெளியே கொண்டு வந்தனர். ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் தகவல்படி ஜெட்டா விமான நிலைய ஓடுபாதையில் இருந்த ஒரு வெளிநாட்டு பொருள் காரணமாக விமான டயரில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் விமானம் அவசரமாக தரையிறங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கிய வான்வெளியில் நுழைந்த ஒரு ட்ரோனை அதன் விமானப்படை சுட்டு வீழ்த்தியதை அடுத்து கருங்கடல் பாதுகாப்பு குறித்து ரஷ்யாவும் உக்ரைனும் அதிக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு துருக்கி எச்சரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கருங்கடலில் இருந்து துருக்கிய வான்வெளியை கட்டுப்பாட்டை இழந்த ஆளில்லா விமானம் நெருங்கியதை அடுத்து திங்களன்று F-16 போர் விமானங்கள் அனுப்பப்பட்டன. பொதுமக்களையும் விமான போக்குவரத்தையும் பாதுகாக்க பாதுகாப்பான பகுதியில் அந்த ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. துருக்கிய கடற்கரை ரஷ்ய நிழல் கடற்படை டேங்கர்கள் மீது உக்ரேனிய விமானங்கள் சமீபத்தில் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ரஷ்யாவின் நிழல் கடற்படையில் மேலும் 41 கப்பல்கள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை விதித்துள்ளது. இதன் மூலம் நியமிக்கப்பட்ட கப்பல்களின் மொத்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட 600ஆக உயர்ந்துள்ளது. இந்த கப்பல்கள் இப்போது ஐரோப்பிய ஒன்றிய துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளன. மேலும் கடல்சார் போக்குவரத்து தொடர்பான பரந்தளவிலான சேவைகளை இனி பெற முடியாது என்று ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சில் தெரிவித்துள்ளது.
உக்ரைன் பிராந்தியத்தில் உக்ரைனிய தாக்குதல்கள் உயிரிழப்புகளையும் உட்கட்டமைப்புக்கு சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக ஆக்கிரமிக்கப்பட்ட கெர்சனின் ரஷ்யாவால் நியமிக்கப்பட்ட பிராந்திய ஆளுநர் கூறுகின்றார். நோவா கவோகாவில் உக்ரைனிய ஜெல் தாக்குதலில் 72 வயது பெண்ணொருவர் கொல்லப்பட்டதாகவும் ஒரு முதியவர் காயமடைந்ததாகவும் வோல்டிமிர் சால்டோ தனது டெலிகிராம் சேனலில் தெரிவித்துள்ளார். ஹெர்சனின் 2 பகுதிகளில் மேலும் 5 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு லெபனானில் சியோனிச ஆட்சியின் படைகள் புதிய ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக லெபனானின் உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இஸ்ரேலிய ஆட்சி தெற்கு மற்றும் கிழக்கு லெபனானில் உள்ள பகுதிகளை வான்வழி மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் குறிவைத்தது. தெற்கு லெபனானில் உள்ள சவுதார் நகரில் உள்ள அல் ஜபூர், அல் ஹத்ரானி, அல் ரைஹான், வாடி அல் குசைர் மற்றும் டெய்ர் சிரியான் பகுதிகள், அல் துஃபா பிராந்தியத்தின் உயரங்கள் மற்றும் லிட்டானி நதியை சுற்றியுள்ள சமவெளிகள் ஆகியவை இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு ஆட்சியால் குறிவைக்கப்பட்டன. இஸ்ரேலிய ட்ரோன்களின் பறக்கும் வரம்பு லெபனானின் தலைநகரான பெய்ரூட்டையும் அடைந்துவிட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தெற்கு லெபனானின் மஜியோன் மாவட்டத்தில் உள்ள அல் தைஃபே நகரில் ஒரு பொதுமக்கள் லோரியும் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலால் தாக்கப்பட்டது. இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா இராணுவ படையை குறிவைத்ததாக இஸ்ரேலிய படைகள் தெரிவித்தன. வழக்கம் போல இஸ்ரேலிய இராணுவம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஹிஸ்புல்லா இராணுவ மையங்கள் மற்றும் உட்கட்டமைப்பை குறிவைத்ததாக கூறி பொதுமக்கள் பகுதிகள் மீதான தனது தாக்குதல்களை நியாயப்படுத்தியுள்ளது. ரஷ்யாவிற்கு தனது பயணத்திற்கு ஒரு நாள் கழித்து ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மாஸ்கோவிற்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பு சட்டவிரோத மேற்கத்திய தடைகளுக்கு எதிராக வலுவான நடவடிக்கை எடுக்கவும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை ஊக்குவிக்கவும் உதவும் என்று குறிப்பிட்டுள்ளார். மாஸ்கோவிற்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலான நெருக்கமான ஒத்துழைப்பு சட்டவிரோத மேற்கத்திய தடைகளுக்கு எதிராக வலுவான நடவடிக்கை எடுக்கவும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை ஊக்குவிக்கவும் உட்கட்டமைப்பு திட்டங்களை மேம்படுத்தவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்கவும் உதவும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு அமெரிக்கா அவமானகரமான நிபந்தனைகளை முன்வைப்பதாக கூறிய ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன், ஈரான் அதை ஏற்றுக்கொள்ளாது என்றும் ஈரான் அவமானத்திற்கு அடிபணியாது என்றும் பலவீனமான ஈரானை ஏற்றுக்கொள்ளாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். புதன்கிழமை தெஹ்ரானில் நடைபெற்ற அரசியல் உயரடுக்குகள் முக்கிய பிரமுகர்கள் கட்சிகளின் செயலாளர்கள் குழுவுடனான சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஈரான் மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள் குறித்து சுட்டிக்காட்டிய அவர், ஈரான் முன்னர் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு உடன்பாட்டை எட்ட தயாராக இருந்தது என்றும், ஆனால் வாஷிங்டன் போரில் ஈடுபட்டு ஒப்பந்தத்தை சீர்குலைத்ததாகவும் கூறினார். பேச்சுவார்த்தைகளை தொடர்வதற்கு அமெரிக்கா இப்போது அவமானகரமான நிபந்தனைகளை முன்மொழிகிறது என்றும் அதை ஏற்க தயாராக இல்லை என்றும் கூறிய ஜனாதிபதி, ஈரான் அவமானத்திற்கு ஆளாகாது, ஈரான் அவமானத்திற்கு ஆளாகாது அல்லது பலவீனமான மற்றும் துண்டு துண்டான நாட்டை ஏற்றுக்கொள்ளாது என்றும் வலியுறுத்தியுள்ளார். வெளிப்புற அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாக்க செயற்கை நுண்ணறிவு, குவாண்டம் மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றை ஈரானின் இராணுவ தரைப்படை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அலி ஜஹான்ககே தெரிவித்துள்ளார். ஆராய்ச்சி வாரத்தை முன்னிட்டு நடைபெற்ற அரசியல் உயரடுக்கினர்களின் கூட்டத்தில் பேசிய தளபதி ஆராய்ச்சி நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டினார். எதிரிகளின் தொழில்நுட்ப அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் ஆராய்ச்சி ஒரு மூலோபாய ஆயுதம் போன்றது என்பதை வலியுறுத்தினார். இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயத்துல்லா சஜித் அலி ஹமேனியின் உயர்ந்த பரிந்துரைகளை பயன்படுத்தி ஈரானிய இராணுவ தரைப்படை அறிவியல், ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் பெரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. எதிரி நாடுகளுக்கு எதிராக தாக்குதலை நடத்தவும் திட்டமிட்ட ஒரு தயாரிப்பாக இது அமைந்துள்ளது. வெளிப்புற அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு நாட்டின் சுதந்திரத்தையும் அடையாளத்தையும் பாதுகாக்கும் பெரும் பொறுப்புகளை இராணுவ தரைப்படை சுமந்து வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.